இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசி நேரத்தில் வந்து மாயா வந்து மாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். புவனேஸ்வரிக்கு வந்து பயங்கரமான ஆப்பு வச்சுட்டாங்க, வீட்டையும் காப்பாற்றிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறப்பமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த பத்திரம் ரெடி பண்ணாங்கல்ல, அவங்கள வந்து போட்டு தள்ளுறதுக்காக வந்து புவனேஸ்வரி வந்து ஆளெல்லாம் அனுப்பிட்டாங்க. அதுக்கு முன்னாடி மாயா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, இவங்க வந்து போலியாக தான் பத்திரம் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல. அந்த பத்திரம் ரெடி பண்ணவர் மட்டும் வீட்டுக்கு வந்து கூட்டு வந்துட்டோம்னா கண்டிப்பாக வந்து அந்த வீட்டை நம்ம காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து ஒரு பக்கம் வந்து அவங்கள வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த ரவுடிங்க வந்து அந்த பத்திரம் ரெடி பண்ணான்ல போலியா, அவனை பிடிச்சி அடிக்கி வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வந்து மாயா சீனு வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையுமே அடி வெளுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லா ரவுடிகளையுமே அடித்து தும்சம் பண்ணிடுறாங்க. தும்சம் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பத்திரம் ரெடி பண்ணார்ல, அவர் வந்து மனசு மாறுற மாதிரி காட்டுறாங்க. மனசு மாறி அவர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த புவனேஸ்வரி வந்து என் கையாலே வந்து பத்திரத்தை ரெடி பண்ணி வாங்கிட்டு கடைசியில் என்னையவே வந்து போட்டு தள்ளுறதுக்காக ஆளெல்லாம் அனுப்பியிருப்பா, அவளை சும்மா விடக்கூடாது, நான் வந்து உண்மையை சொல்கிறேம்மா, உங்கள் வீட்டை வந்து நான் வந்து மீட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மனசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, நீங்கள் செய்கிற உதவிக்கு நாங்கள் என்ன கைமாறு பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே எனக்கு தேவையில்லைம்மா, நான் பண்ண தப்புக்கு நான் ஒரு பிராயச்சித்தம் தேடிக்கிறேன், தயவுசெய்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே அந்த இடத்துல கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து அந்த ரவுடிங்க வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு இதுக்கு மேலே வந்து இவனை விட்டால் போய் உண்மையை சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் அந்த ரவுடி எல்லாமே சேர்ந்து மண்டையில் வந்து டம்முன்னு வந்து அந்த கட்டையை வச்சு அடிச்சிடுறாங்க. அடித்த உடனேயுமே அந்த இடத்துல மண்டையை பிடிச்சிக்கிட்டு அந்த பத்திரம் ரெடி பண்ணார்ல அவர் வந்து மயங்கி விழுந்துடுறாரு. இங்கிட்டு பார்த்தா நம்ம சீனுக்கும் நம்ம மாயாவுக்கும் என்ன பண்ணுறதுனே தெரில. ஐயையோ, நமக்கு இருந்த ஒரே ஆதாரம் இவர் தானே, கடைசியில் இவரும் வந்து இப்படி மயங்கி விழுந்துட்டாரே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏ சீனு, இதுக்கு மேலே வந்து நேரம் வெயிட் பண்ணக்கூடாது, டக்குன்னு அவரை வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே வந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம 10 மணிக்கு ஷார்ப்பாக வந்து புவனேஸ்வரி வந்து சேதுபதி ராஜா இருக்கார்ல, அவரை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டுக்கே வந்துட்டு ஏய் ரகுராம் வெளியில் வா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் அதுக்கடுத்து ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வெளியில் வராங்க. வெளியில் வந்தவொடனே புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, ரகுராம் நேற்றே உங்ககிட்ட என்ன சொன்னேன், நாளை காலையில் 10 மணிக்கு இந்த வீடு வந்து என் கைக்கு வந்துடணும், சாவியை என் கையில் ஒப்படைச்சிட்டு எல்லாருமே வீட்டை காலி பண்ணி வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னனா இல்லையா? நீங்கள் என்ன 10 மணி ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்குள்ளே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒழுங்காக வீட்டை காலி பண்ணி சாவி என் கையில் கொடுத்துட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து அமைதியாகவே இருந்துட்டு டக்குன்னு வந்து அங்கனக்குள்ள சிவராம் கிட்ட சொல்கிறாங்க, யார் யாருக்கு என்னென்ன பொருள் தேவையோ அதை மட்டும் எழுதிட்டு வெளியில் வாங்க, இந்த இடத்த விட்டு நம்ம காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரகுராம் சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருது. வீட்டுக்குள்ளே போய் எல்லாருமே அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா சாவி எடுத்துகிட்டு வா ஜானகி அப்படின்னு சொல்லிட்டு சாவி எடுத்துகிட்டு வர ஜானகி கிட்ட சொல்கிறாங்க. ஜானகி வந்து பூஜை ரூம்லேருந்து சாவியெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு ரகுராம் கிட்ட கொடுக்காங்க. ரகுராம் வந்து கதவை பூட்டி நம்ம சாவி எடுத்து கொண்டு வந்து புவனேஸ்வரி கிட்ட வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் புவனேஸ்வரி வந்து ஒரு செக் வைக்காங்க. என்ன ரகுராம், சாவியை வந்து நான் உன் கையால் வாங்க விரும்பலை, நான் வந்து ஜானகி கையால் தான் வாங்கணும்னு விரும்புகிறேன். உன் பொண்டாட்டி ஜானகி கிட்ட சாவியை கொடுத்து என் கையில் கொடுக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே பயங்கரமான ஷாக் ஆகிடுது எல்லாத்துக்குமே வந்து. சரின்னு சொல்லிட்டு ஜானகி கையில் கொடுத்துட்றாங்க. ரகுராம் வந்து கொண்டு போய் அவள் கையில் கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ ஜானகி வந்து புவனேஸ்வரியோட கையில் வந்து சாவியை கொடுக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து மாயா வந்து பயங்கரமாக என்ட்ரி ஆகுறாங்க. பெரியம்மா நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே என்ட்ரி ஆகுறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சாவியெல்லாம் நீங்கள் அவங்ககிட்ட கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா ஒரு ஆதாரத்தை வந்து கூப்பிட்டு வராங்க. யாருன்னு பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்கல்ல அந்த பத்திரம் ரெடி பண்ணவர், அவர் வந்து சரியாயிட்டார். அவருக்கு தலையில் கெட்டெல்லாம் போட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. இந்த புவனேஸ்வரி இருக்கால இவ வந்து போலியாக தான் பத்திரத்தெல்லாம் ரெடி பண்ணியிருக்கா, அதுக்கு ஆதாரம் இந்த இருக்காரு, இவர் தான் அந்த பத்திரத்தெல்லாம் ரெடி பண்ணவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. உடனே அந்த இடத்துல சேதுபதி ராஜா வந்து விசாரிக்காங்க. என்னம்மாயா சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாங்க ஐயா, நீங்கள் வேணால் இவர்கிட்ட கேளுங்க, 2 பத்திரத்தையும் ரெடி பண்ணவரே இவர் தான், இவர்கிட்ட தான் காசை கொடுத்து ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே, ஆமாங்க ஐயா, நானுக்கும் காசுக்கு ஆசைப்பட்டு தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. புவனேஸ்வரி தான் வந்து 2 பத்திரத்தை ரெடி பண்ண சொன்னாங்க. ஒன்று வந்து காசை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுக்குற மாதிரி, இன்னொன்று வீட்டை எழுதி கொடுத்துட்டு காசை வாங்குற மாதிரி ரெடி பண்ண சொன்னாங்க. அதை தான் மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போ தான் உண்மை தெரியும், கடைசியில் அது ரகுராம் ஐயா வீட்டுக்கு தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இங்கிட்டு பார்த்தா புவனேஸ்வரிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, ஷாக்காகி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேதுபதி ராஜா வந்து என்ன புவனேஸ்வரி என்ன கரெக்டாக வந்து சரியான நேரத்தில் மாட்டிக்கிட்டியா, நான் சொன்னேன்ல நல்லது தான் எப்பயுமே ஜெயிக்கும்னு சொல்லிட்டு, இதுக்கு உனக்கு வீட்டை வேற கொடுக்கணுமா, நீ பண்ண தப்புக்கு உனக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டவொடனே புவனேஸ்வரிக்கு வந்து பயமாயிருது, என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா குடும்பத்தில் எல்லாருமே சந்தோஷமாயிடுறாங்க. மாயா வந்து கடைசியில் வந்து குடும்பத்தை காப்பாற்றிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.